குறிப்பிட்ட காரியத்துக்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நீங்கள் விரும்புறீங்கன்னா அது இல்லாமல் வாழ முடியலன்னா நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எது வேணா இருக்கட்டும், நிதானப்படுத்தி கொள்ளுங்க. யார் யார் நினச்சா சில பேருக்கு இரிட்டேட் ஆகிடுவான். ஏன்? அவங்ககிட்ட இருக்க அநீதி இவனால் தாங்கிக்கவே முடியாது. அவன் அப்படிதான் ஐயா, புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் நல்லவர்களாக இருக்கலாம் ஒரு பகுதியில், இன்னொரு பகுதியில் அவன் நல்லவனாக இருப்பான். அந்த பகுதியில் நம்ம பொல்லாதவனா நம்ம இருப்போம், நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், மற்றவங்க எல்லாம் ஏன் இப்படி செய்கிறாங்க எனக்கு, என்னை ஏன் இப்படி தாக்குறாங்க, என்னை ஏன் இப்படி வேதனைப்படுத்துகிறாங்க. ஒரு காரியத்தில் அவன் உண்மையிலே குற்றவாளியாக கூட இருப்பான், பல காரியத்தில் அவன் நல்ல நீதிமானாக இருப்பான். நம்ம நாமே விசாரிக்கிறது இல்லை, நம்ம நாமே சோதித்து பார்க்கறது இல்லை, நம்ம கண்கள் இருக்க ஊளை எடுக்கிறது இல்லை. உடனே மற்றவருடைய கண்கள் இருக்கிற உதிரத்தை பார்க்க போயிடுறோம். ஏன்? எதை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது? தேவன் கொடுத்த ஆளுகை என்ன? வானத்திலும் பூமியிலும் இருக்க சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? சத்துருவின் சகல வல்லமைகள் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் இதான். சகல வல்லமைகளுடைய வியாக்கியானம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்புறம் தான் அந்த வசனம்லாம் சொல்லப்படுகிறது. தாய் தகப்பனை கனம் பண்ணும் எல்லாம் சொல்லுது இல்லையா? ஏன் அதெல்லாம் செய்ய முடியலன்னா இதுதான் பிரச்சனை. தகப்பனுக்கு கோபம் வருகிறது தம்ம பிள்ளையை பார்த்தா. கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், கஷ்டப்பட்டு எல்லாம் செய்கிறோம், அந்த பிள்ளை அதை புரிந்து கொள்ளவில்லை. பிள்ளைக்கு அதே காரியம்தான் இருக்கும், தகப்பன் என்னை புரிந்து கொள்ளவில்லை. நல்லதானே பெற்றோர்கள் நாங்கள் செய்வோம், அவங்க ஏதோ செஞ்சாங்கன்றதுக்காக நான் எதாவது செய்ய முடியுமா? மகன் மகள் சொல்கிறது. இது இங்கே மட்டும் இல்லை, விரும்பி படிக்கிற படிப்புலையும் பிரச்சனை வரும், விரும்பி பண்ணுற திருமணத்துலையும் பிரச்சனை வரும். இவன் எதெல்லாம் அந்த மனுஷன் விரும்புகிறானோ, மனுஷி விரும்புகிறாளோ, அதில் எல்லாம் அவர்களுக்கு பிரச்சனை வருகிறதா இல்லையா? நீ விரும்பி விரும்பி கடைசியில் அந்த விருப்பம் வெறியாவே மாறிடும். கட்டினா இவனை தான் கட்டுவேன்வா, அப்புறம் சரி கல்யாணம் பண்ணி வச்சா வாழ மாட்டா. அவர் படித்தா இந்த கோர்ஸ் தான் படிப்பேன், இதுக்காக எங்கேருந்தாலும் புறப்பட்டுலாம் வருவாங்க. படித்தா சந்தோஷம், படிக்கலைன்னா விரும்பி எடுக்கிற கோர்ஸில் ஏன் பின்தங்கி இருக்கிறாங்கன்னா அதுக்கு பல காரணம் இருக்கும். காரணம் சொல்ல ஆரம்பித்தா நமக்கு கரை சேர முடியாது, வாழ்க்கை கரையாயிடும். சொல்ல வருகிற கருத்து என்னென்னா, எது உங்களை ஆளுகை செய்கிறது? உங்களை நிதானித்து பாருங்க. யார் உங்களை நடத்துகிறார்கள்? யாருடைய ஆளுகை கீழ் இருக்கிறீங்க? இது கண்களுக்கு தென்படாது. இந்த பையனோடு சேர்ந்தவன் கெட்டு போகிறான், இந்த பெண்ணோடு சேர்ந்தவன் கெட்டு போகிறான், இந்த ஜனங்க, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இங்கே போய் என் பிள்ளை கெட்டு போயிட்டான். இல்லையா, உன் பிள்ளை முதல்ல வீக்கு, முதல்ல பலவீனம், பல காரியத்தில் பலவீனம் இருக்குது. பலவீனத்தின் ஆவி உங்களை தாக்கி கொண்டு இருக்கிறது. இது போய் காலேஜ் போய் தான் கெடுதா? கெடுறது எங்கேயும் கெடும், ஃபோனில் கெடாததா? இதெல்லாம் புரிந்து கொள்ள நடப்பு. சில பேருக்கு ஃபோன் இல்லைன்னா வீட்டுக்கே போய் வழி வழி தேறது வழி சேர அந்த அளவுக்கு அதில் இறங்கிட்டாங்க.